குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம்.
எழுபது தொகுதிகள் கொண்ட delhi சட்டசபைக்கு பிப்ரவரியில் தேர்தல் நடைபெறவுள்ளது. ஆளும் ஆம் ஆத்மி சார்பில் அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வர் வேட்பாளராக இறக்கப்படுவார் என்பதில் சந்தேகம் இல்லை. தொடர்ந்து ஆறு தேர்தல்களில் தோல்வியடைந்த பாஜக இந்த முறை ஆட்சியை பிடிக்க முயற்சிக்கிறது. டெல்லியை சாராத ஒருவரை வேட்பாளராக நிறுத்தியதே தோல்விக்கு காரணமாக பாஜக பார்க்கிறது. இந்த சூழலில் யாரை முதல்வர் வேட்பாளராக அறிவிப்பது என்பதில் பாஜகவுக்கு பெரும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. முதல்வர் வேட்பாளர் போட்டியில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி முன்னிலையில் இருக்கிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் அமேதி தொகுதியில் ராகுலை வென்றவர். இந்த ஆண்டு நடந்த தேர்தலில் தோல்வியடைந்தாலும் கட்சியின் ஆதரவை பெற்றுள்ளார். delhi முன்னாள் முதல்வரும் மத்திய அமைச்சருமான சுஷ்மா சுவராஜின் மகள் பன்சூரி எம்பியும் முதல்வர் வேட்பாளர் போட்டியில் இருக்கிறார். இவர்களை தவிர லோக்சபா எம்பி கமல்ஜீத் ஷெராவத் உள்ளிட்டோரின் பெயர்களும் பரிசீலனையில் உள்ளன. ஆம் ஆத்மியின் கெஜ்ரிவாலுக்கு கடும் போட்டியளிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று பாஜக நினைக்கிறது. அதன் அடிப்படையில் விரைவில் delhi முதல்வர் வேட்பாளர் யார் என்பதை பாஜக முடிவு செய்யும் என தெரிகிறது.